சார், நடிகை நிவேதா பெத்துராஜ் வந்து சமீபத்தில் ஒரு ஹோட்டலில் போயிட்டு உணவு அருந்தும்போது அதில் பூச்சி இருந்ததா சொல்லி வீடியோலாம் வந்துச்சு சார். அதுக்காக பார்த்தீங்கன்னா இப்போ உணவு பாதுகாப்புத்துறை அந்த ஹோட்டலுக்கு இடைக்கால தடையெல்லாம் விதிச்சிருக்காங்க சார். இந்த மாதிரி பல இடத்துல நடந்திருக்கு. ஆனால் இதில் வந்துட்டு உணவு பாதுகாப்புத்துறை வந்துட்டு இது வரைக்கும் அந்த மாதிரி நடவடிக்கை எடுத்த மாதிரி அந்த செய்தியுமே பார்க்க முடியல.
அதுதான் உதயநிதி ஃபோன் பண்ணால் உடனே வந்துடுறாங்க. அதனால் இன்றைக்கி தமிழ்நாட்டு நிலைமை என்ன, நிவேதா பேத்துராஜ் வந்து உதயநிதிக்கு நெருக்கமானவங்கங்கிறது எல்லாருக்கும் தெரியும். சில முக்கியமான இன்டர்வியூவில் கூட இந்த யூடியூபர் சில பேர் அவங்களுக்கு ஐம்பது கோடி ரூபாயில் து துபாயில் இவர் வீடு வாங்கி கொடுத்துருக்காரு உதயநிதி அப்படிங்கிற செய்தியெல்லாம் பேசுனாங்க. அது எல்லாருக்குமே தெரியும், அவங்க ரெண்டு பேர்த்துக்கு நெருக்கம்னு. சாப்பிட போகிறாங்க, ஏதோ பூச்சி இருக்குது, சுட்டி காட்டுறாங்க. எல்லா ஹோட்டல்லையும் அதை மாதிரி பண்ணிட்டாங்கன்னா மன்னிப்பு கேட்பாங்க. உடனே தூக்கி போட்டு சாரி மேடம்னு வேறு சாப்பாடு கொண்டாந்து கொடுப்பாங்க. இதுதான் வாடிக்கை. ஆனால் இவங்க விவிஐபியோட நெருக்கமானவங்க உடனே என்ன பண்ணிட்டாங்க, அவங்க சொன்னோடனே தன்னுடைய பலத்தை காமிக்கணும், தன்னுடைய செல்வாக்கை காமிக்கணும்னு ஒரு ஃபோனு. உதயநிதிக்கு சினிமா நடிகைகள் ஃபோன் பண்ணிட்டா அவ்வளோதான், என்ன வேணாலும் பண்ணுவார். உடனே அங்கே கூப்பிட்டாரு, ஹோட்டலை மூடுன்னாரு. ஹோட்டலுக்கு இதை கொடுத்து ஒரு வாரத்துக்கு மூடி இருக்காங்க. எதை மூடுனாலும் உதயநிதியால் கிழிக்க முடியாது. பத்து லட்சம் ஃபைன் அந்த சட்டப்படி. அந்த சட்டம் ரெண்டாயிரத்தி ஆறில் வந்த சட்டம், ஃபுட் ஸ்டாண்டர்ட் ஆக்டுங்கிறது அது வந்து ரெண்டாயிரத்தி ஆறில் வந்த சட்டம். அதில் வந்துக்கிட்டு உதயநிதி ஒன்றும் கிழிக்க முடியாது. இருபது பத்து லட்சம் வேணா ஃபைனை போடலாம், அவ்வளோதான். ஆனால் சினிமா நடிகர் சொல்லிட்டாங்க தன்னுடைய பவரை காமிக்கணும்னு அவர் இது பண்ணிருக்காரு. இதுக்கு முன்னாடி ராதா ரவி திமுகவில் தான் இருந்தார். அவர் நயன்தாராவை பற்றி ஒரு சின்ன இது கிண்டல் அடிச்சிட்டாரு. உடனே நயன்தாரா உதயநிதிக்கு ஃபோன் பண்ணாங்க. உதயநிதி அவங்க அப்பாட்ட சொல்லி இப்போ இவரை கட்சியை விட்டே விலக்குனாங்க ராதா ரவியை. இதிலிருந்து என்ன தெரியுதுன்னா, இன்றைக்கி ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கிறவங்க தமிழ்நாட்டில் சினிமா நடிகைகள் தான். சினிமா நடிகைகளை யாரும் வச்சுக்காதீங்க. சினிமா நடிகை பக்கத்து வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் சொல்கிறேன், அது எந்த சினிமா நடிகையாக இருந்தாலும் சரி, அவங்க பக்கத்தில் இருக்கிறவங்கெல்லாம் சொல்கிறேன், அடக்கி வாசிங்க, சண்டைக்கு வந்தாலும் வாயை திறக்காதீங்க. உதயநிதிக்கு ஃபோன் பண்ணால் உங்களை பிடிச்சி உள்ளே போட்டுருவாங்க. அந்த மாதிரி சூழ்நிலை தமிழ்நாட்டில் இருக்குது. அதனால் நடிகைகளின் ஆட்சி நடந்துக்கிட்டு இருக்குங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். காரணம், நடிகைகளின் கைப்பொம்மையாகிவிட்டார் உதயநிதி. நடிகைகள் என்ன சொன்னாலும் கண்ணை மூடிக்கிட்டு செய்வார் அப்படிங்கிறது தான் இந்த நிகழ்ச்சி காட்டுது.
சார், இப்தார் நோன்பு விழால விஜய் அவர்கள் கலந்து கொண்டு முஸ்லீம் தோற்றத்தில் வந்திருந்தார், பார்க்க முடிந்தது சார். இதுல வந்துட்டு இஸ்லாமியர்களை இழிவுபடுத்தி விட்டார் அப்படின்னு சொல்லி புகார்லாம் இருந்திருக்குல்ல சார், பொய்யரெல்லாம்.
இல்லை, அது என்னை பொறுத்தவரை எப்படின்னா, நோன்பு கஞ்சி வந்து அவங்க நடத்துவாங்க. இந்த மாதிரி இதுங்களில் வந்து ரம்ஜான் டைம்லலாம் இதுக்கு முன்னாடி நான் பார்த்ததில் தர்காவிலையும் பள்ளிவாசல்லையும் அவங்க மத சார்பாக நடத்துவாங்க. அதில் அரசியல்வாதிகள் போய் கலந்துக்கிட்டு தொப்பி அடிச்சுட்டு கஞ்சி குடிப்பாங்க. இதுதான் வாடிக்கை. ஆனால் விஜய் வந்து இவரே நடத்துகிறார், அது அவர்களுக்கு ஏற்புடையதல்ல. அது வந்து ஒரு மத சம்மந்தப்பட்ட நிகழ்ச்சி. இவர் வந்து இவர் இடத்துல இவராக தனியாக வச்சுக்கிட்டு கஞ்சி வைக்கும்போது அவன் தான் சொல்கிறான்ல, இஸ்லாமியர்களை உள்ள விடலை, இஸ்லாமியர்கள் அல்லாதவங்களெல்லாம் உள்ளே வச்சுக்கிட்டு கஞ்சி குடி ஊத்துனாரு அப்படின்னு சொல்லும்போது அது ஒரு மத சம்பந்தப்பட்ட நிகழ்ச்சியை ஒரு அரசியல் நிகழ்ச்சியாக கா பா மாற்றினது வந்து விஜயுடைய தப்பு. அதனால் அவங்க புகார் கொடுத்தது சரியான விஷயம்தான். இனி வருங்காலத்தில் அரசியல்வாதிகள் தயவு செய்து மத விஷயங்களை அரசியலாக்காதீர்கள். மதத்துக்கென்று ஒவ்வொரு மதத்துக்கும் ஒரு மாண்பு உண்டு. அது அவங்க செஞ்சால் தான் சரியாக இருக்கும். அதில் போய் விஜய் அதை செஞ்சாருன்னா அது தப்பு தாங்கிறது தான் என்னுடைய கருத்து.
விஜய்வுடன் அதிமுக கூட்டணி வைக்க விஜய்க்கு நெருக்கடி வருவதை போல இன்னைக்கு ஒரு செய்தி பார்க்க முடியுது சார். அதிமுக வந்துட்டு விஜய் பக்கம் தான் விரும்புகிறதா, விஜய் வந்துட்டு அதிமுக தலைமை விரும்புகிறாரா சார்?
திமுகவில் ஒம்பது கட்சி கூட்டணி இருக்குது. அதிமுகவில் அந்த அளவுக்கு பலமான கூட்டணி இல்லை. அதனால் உங்கள் கூட்டணியை பலமாக்கணும்னு பார்த்தீங்கன்னா பிஜேபியில் இது பண்ணால் பிஜேபி போடுற கண்டிஷன்லாம் அது அதிமுகவுக்கு ஒத்து வராது. ஏன்னா பிஜேபி போனதில் நாலு எம்எல்ஏ ஜெயித்தாங்க. இந்த தடவை எத்தனை சதவீதம்ங்கிறது சரியாக சொல்ல முடியாது. மொதல் ஏழு சதவீதம் வாங்கினாங்க. இப்போ பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணியோடெல்லாம் சேர்ந்து பதினஞ்சு சதவீதம்னு கணக்கு சொல்கிறாங்க. ஆனால் எந்த தனியாக நின்றால்தான் ஒரு கட்சியோட பலம் என்னங்கிற கணக்கு வரும். அது உங்களுக்கு தெரியல. இப்போ அதிமுகவுக்கு இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு டு இருபத்தொம்போது அவங்க தனியாக நின்று வாங்கியிருக்காங்க. போன உள்ளாட்சி தேர்தலில் தனியாக நின்று இருபத்தொம்போது சதவீதம் வாங்கினாங்க. இந்த எம்பி இதில் விஜயகாந்தோடு சேர்ந்து இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வாங்கியிருக்காங்க. அதனால் இப்போ பிஜேபிக்கு உங்களுக்கு கணக்கு இடிக்குது. பிஜேபி அதிகம் கேட்குறாங்க. அப்போ இவங்க என்ன நினைக்கிறாங்க, பிஜேபி இவ்வளோ கேட்குறாங்களே அதுக்கு இவ்வளோ சீட்டை விஜய்க்கு கொடுத்தா அவர் இழுத்துடலாமேன்னு பார்க்குறாங்க. விஜய்க்கும் எத்தனை செல்வாக்கு எத்தனை சதவீதம் ஓட்டுன்னு இன்னைக்கு வர யாருக்கும் தெரியாது. அதனால் மக்கள் மத்தியில் என்ன இருக்கும், ஓ விஜய் கட்சி அதிமுகவில் சேர்ந்துருச்சுன்னா ஒரு பலமான கூட்டணி மாதிரி தெரியும். அதனால் அவங்களுக்கு வந்து அந்த கூட்டணியை வந்து அதிமுக அவங்க விரும்புகிறாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் ரெண்டு வருஷத்து ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு முதலமைச்சர் ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு முதலமைச்சர் அப்படின்னு வந்து கொடுக்கறது ஏற்புடையதல்ல. ஏன்னா விஜயோட பலம் என்னங்கிறது யாருக்கும் தெரியாது. ஒரு எலெக்ஷன்லையாச்சும் அவர் நின்று அவர் இத்தனை சதவீதம் ஓட்டு வாங்கினாருன்னு தெரிஞ்சதுன்னா அவருக்கு நீங்கள் ரெண்டரை வருஷம் முதலமைச்சர், நீங்கள் ரெண்டரை வருஷம்னு ஏற்றுக்கொள்ளலாம். யாருக்கு என்ன பலம் அப்படிங்கிறது தெரிஞ்சால் தான் கூட்டணி கணக்கு சரியாக வரும். அதனால் விஜய்க்கு ஒரு பத்து சதவீதம் ஓட்டுன்னு தான் என்னுடைய கணிப்பு. பிரசாந்த் கிஷோர் முந்நூறு கோடி வாங்குறதுனால பதினஞ்சு சதவீதம் இருபது சதவீதம் அவராக கணக்கு சொல்கிறார். அதனால் எம்ஜிஆர் மாதிரி கட்சி ஆரம்பிச்சோன்னு ஜெயிக்கிற அளவுக்கு விஜய்க்கு வந்து செல்வாக்கு இல்லை. யாரோடையாச்சும் ஒருத்தரோட சேர்ந்து அந்த மாதிரி கூட்டணின்னு நின்னா தான் கொஞ்சம் கணிசமான இடங்களை வெல்ல முடியும். அப்படிங்கிறதுனால விஜய் வந்து அங்கே அதிமுகவில் சேர்றது தான் நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. பாஜகவோட சேர்வதற்கு ஏன் வாய்ப்பு இல்லைன்னா அவர் கிறிஸ்தவர், கிறிஸ்தவர்கள் ஓட்டு நிறைய அவருக்கு விழுகலாம். பாஜகவோட சேர்ந்து அவருக்கு அந்த கிறிஸ்தவர் ஓட்டு விழுகாமல் போயிடும். அதனால் அவர் பாஜகவோட சேர்வதை விரும்ப மாட்டார். ஒன்று திமுகவுடைய இதுதான். எனக்கு முதல்ல அவர் வந்த உடனே ஒன்றிய அரசுன்னார், நீட்டை எதிர்த்தார். இதெல்லாம் பார்க்கும்போது அவர் திமுகவுடைய மறு ஜிராக்ஸுங்கிறது தான் நாங்கள் நினச்சோம். அதனால் இப்போ கொஞ்சம் திமுக விட்டு விலகுற மாதிரி இருக்கார். இல்லை வருங்காலத்தில் க கமலஹாசன் மாதிரி நூறு கோடி ஒரு எம்பி சீட்டுன்னு சொல்லி அந்த பக்கமே போய் இணைவதற்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் அதிமுக இவங்க விஜய், பாஜக இவங்க எல்லாமே ஒன்றா சேர்ந்தால் தமிழ்நாட்டில் நிச்சயம் திமுகவை ஒழிச்சிடலாம். ஆனால் இவங்க மூணு பேரும் ஒன்று சேருவாங்களாங்கிறது தான் மிகப்பெரிய கேள்விக்குறி. சீமான் எப்போவுமே வரமாட்டார், அவர் தனியாக நின்று நின்று ஓட்ட பிரிப்பார். ஆனால் இந்த மூணு பேரும் சேர்ந்தால் தமிழ்நாட்டில் திமுகவை இல்லாமல் அழித்து விடலாம் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து.